மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு வழியாக வந்து நம்ம யமுனாக்கு நிவின் மூலமாக தெரியுது. ரொம்ப கத்துறாங்க யமுனா, என்னதான் நடக்குது உங்களுக்கும் காவேரிக்கும் நடுவில், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லுங்கள், ஏதோ இருக்குது, என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி கத்துறாரு நிவின். ஒரு வழியாக உண்மையை சொல்லிட்டாரு, கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு விஜய் அப்படின்னு. ஐயோ என் அக்கா வாழ்க்கை போச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கங்கா கால் பண்ணி வர சொல்கிறாங்க. நீனும் மாமாவும் இப்போ உடனே வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து யமுனா சொல்லிட்டு வராங்க. ஸோ குடும்பத்தோடு இப்போ போயிட்டு அதே மாதிரி இந்த விஷயம் சாரதாக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னா வாமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ காவேரி வந்து பேக்கை தூக்கிட்டு நின்ன உடனே ரொம்ப வந்து சங்கடமாக போயிடுது சாரதாக்கு. அழுகுறாங்க, கதறி கதறி அழுறாங்க. ஏண்டி உன் வாழ்க்கை இப்படி பண்ணிக்கிட்ட, ஏண்டி இந்த மாதிரி பண்ண, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா, ஒரு வார்த்தை எங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, இப்பயுமே பைய வச்சுட்டு எங்கே கிளம்பி நிற்கிற, வீட்டுக்கு தான் வருவியா இல்லை வேற எங்கேயாவது போயிடுவியா, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதுக்குள்ளே பசுபதி வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக வந்து திட்டுறாங்க, காசுக்காக என்ன வேணால் பண்ணுற குடும்பம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்து ரசித்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம ராகினி. ராகினிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம விஜய் வந்து வந்துடுறாரு. அங்கே ஆஃபீஸில் போயிட்டு எல்லாமே பார்க்குறாரு. சூப்பராக டெக்கரேட் பண்ணி இப்போ வந்து காவேரியை கூட்டிகிட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டெக்கரேட் பண்ணிவிட்டு ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே எல்லோரும் இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகுது. ஸோ இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அழுதுகிட்டே காவேரி நிற்கிறாங்க. என்ன தாத்தா என்ன நடக்குது அப்படின்ன உடனே தாத்தா வந்து சொல்கிறாரு, அப்போவே சொன்னேன் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுடா விஜய், எதையுமே மறைக்காத, எல்லாத்தையும் சொல்லிடு, சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு எல்லாமே இப்படி பண்ணினேன் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே காவேரி அழறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, ஆமாம் நான் வந்து எதுக்காக தெரியுமா பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம் விஜய், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு காவேரி அழறாங்க. அப்போ விஜய் வந்து சொல்கிறாரு, ஒரு சர்ப்ரைஸ்க்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னா. போதும் விஜய், எல்லார் முன்னாடியும் நீங்கள் இப்படி பேசி வந்து எங்கள் அம்மாவுக்கு திரும்பவுமே நம்பிக்கை கொடுக்காதீங்க, நான் வாழ்க்கையில் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அந்த என்ன தப்பு அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கும் அந்த தப்பு என்னன்றது தெரியும், ஆனால் இன்னுமே என்னோட முடிவு எதுவும் நான் எடுக்கிற மாதிரி இல்லை, நான் எங்கள் அம்மாட்ட விட்டுருவேன், எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் இனிமேல் நான் அதை செய்ய போகிறேன் அப்படின்னு காவேரி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. ஸோ கான்ட்ராக்ட் மூலமாக தான் வந்து காவேரி கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு வந்து தாத்தா கிட்ட சாரதா கேட்ட உடனே எனக்கு தெரியும், ஆனால் இப்போது விஜய் வந்து காவேரி மேலே அவ்வளோ பாசமாக இருக்கா, உங்களுக்கு தெரியுமா, ரொம்ப சந்தோஷமாக தான் ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் இல்லை தாத்தா, உங்களுக்கு தெரியுமா வெண்ணிலா மேலே தான் ரொம்ப ஒரு பாசமாக இருக்கார், என்கிட்ட டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கிட்டாரு, அதே மாதிரி என்ன பண்ணார் அப்படின்னா வெண்ணிலா கூட்டிகிட்டு வந்து வச்சு நான் முக்கியம் இல்லை வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு தாத்தா. இப்போ கூட கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் பேக் பண்ணுன்னு சொன்னதே அவர் தான், அதனால தான் நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் தாத்தா அப்படின்னு அழறாங்க. என்னடா விஜய் அப்படின்னோடனே, இல்லை தாத்தா நான் சொல்கிறது உங்களுக்குமா புரியல, நான் சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அரேஞ்ச் பண்ணேன் தாத்தா, அதுக்குள்ளே இப்படி பேசுகிறா காவேரி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விஜய் கதறி கதறி அழறாரு.
ஸோ இன்னொரு பக்கம் காவேரி வந்து பேக்லாம் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் கிளம்பி போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து அன்பரசு சொல்கிறாரு, சரி அதான் வீட்டில் வெண்ணிலா இருக்கார்ல, காவேரி வந்து அவளோட கான்ட்ராக்ட் போயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு, கிளம்பிட்டா, நீங்கள் வந்து இனிமேல் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருங்க விஜய் அப்படின்னு சொன்னா, தாத்தா முதல்ல உங்களை வெளியில் போக சொல்லுங்கள் அப்படின்னோடனே என் பேரனே நொந்து போயிருக்கான், தயவுசெய்து நீங்கள் பேசி அவனை இன்னுமே காயப்படுத்தாமல் வெளியில் போங்க அப்படின்னு தாத்தா கையெடுத்து கும்பிட்றாரு. இதனால் வந்து அன்பரசு பசுபதி ரெண்டு பேருக்கும் உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. வந்து வெளியில் போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து காவேரியை கூட்டிகிட்டு சாரதா வெளியில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகினி வந்து அப்பாடா எல்லாமே ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. இப்போது தாத்தாவோட மடியில் படுத்துட்டு அழறாரு விஜய். விஜய் வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருக்கலாம் காவேரி கிட்ட, இப்போ கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏதோ தெரியல, டைரக்டர் வந்து கதை இழுத்துட்டே போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் சாரதா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனோன்னா குடும்பமே அழுது. அப்போ கங்கா குமரன் ரெண்டு பேருமே அழுறாங்க. குமரன் வந்து ஐயோ நான் மட்டும் பணத்தை தொலைக்கல அப்படின்னா காவேரி இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்க மாட்டாள்ல அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாரு. எல்லாருமே வந்து அவரையுமே சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ சாரதா வந்து சொல்கிறாங்க, என் பொண்ணு அங்கே கஷ்டப்பட்டது எல்லாமே போதும், இனிமேல் அவள் வந்து ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும், எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் வந்து பண்ணுறீங்களா, நீங்கள் வந்து வீடு பாருங்கள், உடனே நம்ம இந்த வீடை வந்து மாற்றணும், யாருக்கும் தெரியக்கூடாது நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வந்து கொடைக்கானலுக்கே போனாலும் சரி நீங்கள் வந்து உடனே நாளைக்கே காலி பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து காவேரிக்கு மனசே இல்லை இங்கேருந்து போகிறதுக்கு. விஜயோட வாழ்ந்த நாட்கள் எல்லாத்தையுமே காவேரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நர்மதாவோட படிப்பு இருக்குது. ஸோ வந்து இங்கே தானே குமரன் மாமாவுக்கு வேலையெல்லாம் இருக்குது, நீ இங்கே தானம்மா தைக்கிற, வேண்டாம் அப்படின்னு சொல்ல இருந்தாலும் கேட்கல சாரதா. அதெல்லாம் விட என்னோடய பொண்ணோட நிம்மதி தான் எனக்கு முக்கியம், போதும் பட்டதெல்லாம் போதும், இங்கேருந்து வந்து நம்ம எல்லோரும் குடும்பத்தோட கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்ல காவேரிக்கு இங்கேருந்து போக மனசே இல்லாமல் ஒரு பக்கம் வந்து கிளம்பி போகிறாங்க. ஸோ ஒரு சின்ன விஷயம் விஜய் வந்து அப்போவே ஓப்பன் பண்ணி நீ தான் எனக்கு எல்லாமே, உனக்காக பாரு உன்னை எம்டி ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலே பிரச்சனை இல்லை, அட்லீஸ்ட் அந்த பேப்பரில் சைன் போட போதாவது நீ தான் இனிமேல் அந்த ஆஃபீஸ்க்கு பாதி எம்டி நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். அதுவும் சொல்லலை, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு இப்போ இந்த லெவலில் இழுத்து விட்டுட்டாரு விஜய். ஸோ டேரக்டர் எப்போ திரும்பவுமே விஜய் பேச போகிறாரு மனசு விட்டு, காவேரி எப்போ வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.